அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ஸ்நாக்ஸ் எதுனாலும் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு 100 கிராம் கிட்ட கருப்பு கொத்துக்கடலை அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணியை விட்டுட்டு ஒரு 12 ஹவர்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஊறின கருப்பு கொத்துக்கடலையை அதோட தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ட்ரையாக அப்படியே மிக்சி ஜாரில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா தண்ணி விடாமல் இதை கொரகொரப்பாக அரைக்கணும். அதனால் தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வேணும்னா ட்ரையரில் போட்டு தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் காரத்துக்கு இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற கொத்துக்கடலையை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கருப்பு கொத்துக்கடலை கேஸ் ஐட்டமுங்கிறதுனால நான் இஞ்சி சேர்க்குறேன். நல்ல ஒரு பெரிய துண்டளவு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்தாச்சு. தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும். கெட்டியாக கொரகொரப்பாக அப்படியே இந்த கடலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சதை சேர்த்துட்டு கூடவே ஒரு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கால் பீஸ் அளவுக்கு மட்டும் குடமிளகா எடுத்திருக்கேன், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். அதே மாதிரி பாதி கேரட் எடுத்திருக்கேன், அதையும் சீவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மட்டும் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். விருப்பப்படுறவங்க ஜீரகத்துக்கு பதிலாக ஜீரக பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே இப்போ இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சதில் அந்த உப்பு, பெருங்காயம், அப்புறம் அந்த தனியா பொடி, காய்கறிகள் எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெருமை நீங்கள் ட்ரையாக கலந்தாலே போதும். எந்த விதமான தண்ணீரும் எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் சேர்க்குறனால அதிலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும், அதனால் எதுவுமே விட வேண்டாம். இந்த மாதிரி நமக்கு உருண்டையாக உருட்டுற அளவுக்கு சேர்க்கணும். அதனால தான் நம்ம மிக்சிலே தண்ணி விடாமல் அரைச்சோம். பாருங்கள், இப்போ நீங்கள் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டையை உருட்டிக்கலாம். பாருங்கள், கையில் நீங்கள் லைட்டாக எடுத்தீங்கனாலே அழகாக இந்த மாதிரி உருண்டைகளாக வந்துடும். எங்களுக்கு ஒரு 6 உருண்டை வந்திருக்கு. அதை ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள், தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கேன். அடுப்பை ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் நடுவில் வச்சுட்டு அப்பளம் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியே அப்பளம் தான். இன்றைக்கி நம்ம டாக்கோஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கொத்துக்கடலை இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்குக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ பண்ணலாம். இந்த அப்பளத்தை மேலே வச்சுட்டு உருண்டை மேலே வச்சுட்டு நீங்கள் மேஷரை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அது நல்லா அமுங்கி வந்துடும்.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு ஒரு சைடு ரெடியானதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் சூப்பராக வரும். ரெடியானதுக்கப்புறம் ரெண்டு சைடு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் கல்லில் போட்டிருக்கோம். ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக மேல் லேயர்லாம் கிறிஸ்பியாக வந்திருக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பளமும் அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட்டாகி வந்திருக்கும். இதே மாதிரி நம்ம ஒரு 6 உருண்டை ரெடி பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அப்பளம்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எவ்வளோ ரோஸ்ட்டாகி வந்திருக்கு பாருங்கள் மேலே. இதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி டாக்கோஸாக ஆல்ரெடி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்மளால் மடிக்க முடியும். உள்ளே அந்த கருப்பு கொத்துக்கடலை, அந்த இஞ்சி ஃப்ளேவர், அந்த காரம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா காரம் எல்லாம் போட்டு அரைச்சனால. இப்போ இது கொஞ்சம் ஆறிடுத்து மெதுவாக நீங்கள் மடிச்சிங்கனாலே, ஏன்னா அப்பளம் நம்ம ரெண்டு சைடும் போட்டு எடுத்தனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் மடிச்சிங்கனாலே சூப்பராக வந்துடும். நம்மளோட டாக்கோஸ் ரெசிபி ரெடி ஆயாச்சு. சைட் டிஷ்க்கு நீங்கள் கெச்சப் வச்சு சாப்பிட்லாம், டொமேட்டோ கெச்சப். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கொத்துக்கடலை, அப்புறம் குடமிளகா, கேரட், அப்பளம் எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை இன்னோவேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you so much.